சற்று முன் திமுகவின் எம்பியாகிறார் Premalatha. திமுகவுடன் தேமுதிக கூட்டணி உறுதி. Stalin அதிரடி அறிவிப்பு. கொண்டாட்டத்தில் தேமுதிகவினர். அதேபோல் தேமுதிக இந்த முறை யாருடன் கூட்டணி அமைக்கும் என்ற கேள்வி எழுந்து வந்தது. கடந்த மாதம் தேமுதிக பொருளாளர் எல்.கே. சுதீஷ் காங்கிரஸ் கட்சியின் விழா ஒன்றில் பங்கேற்று திமுக நிர்வாகிகளுடன் ஒரே மேடையில் பங்கேற்றது அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாகியது. மேலும் இதனைத் தொடர்ந்துதான் கடந்த 2 வாரத்திற்கு முன்பு கூட முதலமைச்சரை அவரது வீட்டுக்கே சென்று தேமுதிக Premalatha விஜயகாந்த் நேரில் சந்தித்தார். முதலமைச்சர் Stalin அவர்களின் உடல்நிலை குறித்து நலம் விசாரிப்பதாக சென்றதாக Premalatha கூறினாலும் முதல் முறையாக திமுக கூட்டணியில் தேமுதிக இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதாவது அதிமுக கூட்டணியிலிருந்து கிட்டத்தட்ட விலகிவிட்டது தேமுதிக கட்சி. திமுக தரப்பில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மறைமுகமாக நடைபெற்று வரும் நிலையில் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி மற்றும் 2026 தேர்தலில் 10 சீட்டுகள் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. விஜயகாந்த் இருந்தவரை திமுகவுடன் தேமுதிக கூட்டணி அமைத்ததில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் 2026 சட்டமன்ற தேர்தல் இரு தலைவர்களுக்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி தன் மீதான தொடர் தோல்வி விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என விரும்புகிறார். இரண்டாவதாக தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin இதுவரை அடுத்தடுத்து இருமுறை திமுக ஆட்சி அமைத்ததில்லை என்ற குறையை போக்க தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறார் என்பதனையும் கவனிக்க வேண்டும். மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகள் இல்லாமல் பிரதான கட்சிகளான அதிமுக திமுக வெற்றி பெற முடியாது என்ற சூழல் நிலவி வருகிறது. திமுகவை பொறுத்தவரை அந்த கட்சியின் கூட்டணி மிக வலுவானதாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக 2019 தேர்தலுக்கு முன்னதாக திமுக கூட்டணி உருவான நிலையில் அதில் இருந்த கட்சிகள் தற்போது வரை தொடர்கின்றன. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக், கோமா தேகா, தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் சில அமைப்புகள் திமுக கூட்டணிக்கு பக்கபலமாகவே இருந்து வருகிறார்கள். அதேபோல் மறுபுறம் அதிமுகவில் கூட்டணி வலுவானதாக இருக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி அதிகாரப்பூர்வமாகவே அமைந்திருக்கும் நிலையில் பாஜகவோடு கடந்த காலங்களில் கூட்டணி அமைத்திருந்த ஜி.கே. வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ், பாரிவேந்தரின் இந்திய ஜனநாயக கட்சி, ஜான் பாண்டியனின் மக்கள் முன்னேற்றக் கழகம், கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் சேரலாம் என கூறப்படுகிறது. பாமகவும் அதிமுக கூட்டணிக்கு வரலாம் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் தேமுதிகவை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி விரும்பி வருகிறார். 2024 மக்களவைத் தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு நடந்த மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் எம்பி சீட்டை தங்களுக்கு வழங்க வேண்டும் என தேமுதிக வலியுறுத்தியது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு சம்மதிக்கவில்லை. இதனால் அதிர்ச்சியில் இருக்கும் Premalatha விஜயகாந்த் கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணியை விட்டு விலகிவிட்டார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் திமுகவுடன் மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்ததாக தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டு விட்டது என்கின்றனர் தேமுதிக வட்டாரத்தினர்.
மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டு தராத நிலையில் கடந்த மாதமே திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடங்கியதாகவும் அதன் வெளிப்பாடாகத்தான் முதலமைச்சர் Stalin ஐ Premalatha 2 முறை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 10 சட்டமன்ற தொகுதிகள் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படும் எனவும் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தருவதாக திமுக தரப்பில் உறுதியளிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தேமுதிக நிறுவனரும் Premalatha வின் கணவருமான விஜயகாந்த் திமுகவை எதிர்த்துதான் கட்சி தொடங்கினார். முதல் முறையாக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் சந்தித்து எதிர்க்கட்சி தலைவராகவும் அமர்ந்தார். ஆனால் விஜயகாந்த் இருந்தவரை திமுகவுடன் கூட்டணி அமைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது ஒரு புறம் இருந்தாலும் தற்போது Premalatha விஜயகாந்த் தன்னுடைய முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் திருப்பத்தூரில் பரப்புரை மேற்கொண்டு வந்த Premalatha விஜயகாந்தை திடீரென அதிமுக முன்னாள் அமைச்சர் KC Veeramani சந்தித்து பேசியிருக்கிறார். மேலும் இந்த சந்திப்பு குறித்து தேமுதிகவின் முக்கிய நிர்வாகிகளுடன் கேட்டபோது KC Veeramani உடனான சந்திப்பு மரியாதை நிமித்தமானது மட்டுமே. ஒவ்வொரு முறையும் Premalatha திருப்பத்தூர் வரும்போது முன்னாள் அமைச்சர் KC வீரமணிக்கு சொந்தமான ஹோட்டல் ஹீல்ஸில் தங்குவது வழக்கம். ஹீல்ஸ் ஹோட்டலில் தங்கும் போது முன்னாள் அமைச்சர் KC Veeramani மரியாதை நிமித்தமாக Premalatha விஜயகாந்தை சந்திப்பார், சிறிது நேரம் கலந்துரையாடுவார் என்றார். அது மட்டுமில்லாமல் தேமுதிகவுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மாநிலங்களவை MP பதவி 2026 நிச்சயம் கொடுக்கப்படும் என அதிமுக உறுதிபட தெரிவித்தாலும் திமுகவுடன் தேமுதிக தற்போது நட்பு பாராட்டி வருவதும் திமுக ஆட்சியை Premalatha பெரிதும் விமர்சிக்காமல் கடந்து செல்வதும் திமுகவுடன் அதிமுக இணக்கம் காட்டுவதுமாகவே உள்ளார் Premalatha. எனவே திமுக பக்கம் மெல்ல சாயும் தேமுதிகவை தன் பக்கம் இழுக்க அதிமுக மேற்கொள்ளும் முயற்சி கை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் Premalatha வை பொறுத்தவரை திமுக பக்கம் இணைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படி திமுகவுடன் தேமுதிக கூட்டணி சேர்ந்தால் Premalatha வுக்கு MP பதவி கொடுக்க Stalin முன்வந்திருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் தேமுதிக கட்சி தொண்டர்களை கொண்டாட வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவின் எம்பி ஆகிறார் Premalatha, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.